கண்மணி நாயகம் இருபத்தி ஐந்து வயது வாலிபர். கொஞ்சம் கற்பனை பண்ணி, கண்மணி நாயகம் ரோஜா நிறத்தின் ராஜா எங்கள் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புருவமுடி எப்படி இருக்கும் விவரித்திருக்கிறார்கள். பற்கள் எப்படி இருக்கும்? கஸ்ஸஹிரி ஃபீ தரஃபின் வல் பத்ரி ஃபீ ஷரஃபின் வல் பஹரி ஃபீ கரமின் வத்தஹிரி ஃபீ ஹிமமி. என்ன வார்த்தை! இமாம் பூசரி ரலியல்லாஹு அன்ஹுக்கு கிடைத்த வார்த்தைகள் அவ்வளவும் பெற்ற கண்மணி நாயகம் இருபத்தி ஐந்து வயது வாலிபர். கொஞ்சம் கற்பனை பண்ணுவோம். யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயகத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். சிறு குழந்தையாக எப்படி இருந்தார்கள் பார்க்க வேண்டும். மாணவராக எப்படி இருந்தார்கள் பார்க்க வேண்டும். ஹதீஜா என்ற எங்கள் அருமை தாயை ரலியல்லாஹு அன்ஹாவை மணம் முடிக்கிற பொழுது இருபத்தி ஆறு வயது வாலிபராக இருக்கிற பொழுது எங்கள் ஹபீப் எப்படி இருந்தார்கள் எங்களுக்கு பார்க்க வேண்டும். யா அல்லாஹ், நாங்கள் பார்த்து ரசிக்க வேண்டும். அந்த ஹபீபான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுபவித்தவர்கள் அல்லவா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. கார ஹிரா ஏற வேண்டும் அருமை சகோதரர்களே. வேகமா காபாவுக்கு போவோம். காபாவுக்கு போனால் காபா அல்ல நமக்கு, கார ஹிரா ஏறுகிற பொழுது எங்க உம்மா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, எங்கள் அருமை தாய் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பாதம் பட்ட இடத்தில் பாவிகளுடைய பாதமும் படட்டும். சுமார் ரெண்டரை கிலோமீட்டர் மலை ஏற வேண்டும். ஏறுகிற பொழுதெல்லாம் நமக்கு நினைவு வர வேண்டும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வந்து சொன்னார்களாம், ஹாதிஹி ஹதீஜா, இதோ ஹதீஜா வருகிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹா வருகிறார்கள். அவர்களோடு உணவு இருக்கிறது, அவர்களோடு மற்ற தண்ணீர் இருக்கிறது, உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு சலாம் சொல்லுகிறான். அல்லாஹ் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு சலாம் சொல்லுகிறான். அருமையானவர்களே, அல்லாஹ் நமக்கும் அந்த பாக்கியத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூட சேர்த்துக்கிட்டாலாம் நானும் சலாம் சொல்றேன்னு சொல்லிக்கிடுங்க. அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பாரம்பரியம் அருமை சகோதரர்களே, உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா உஹது போர்க்களத்தில் மாறுவேடம் தரித்தவர்களாக ஹபீபான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் முன்னால் நின்று கொண்டு போரிடுகிறார்கள். அவர்களுடைய தோள் புஜத்தில் ஒருவன் வெட்டி விடுகிறான். இரத்தத்தில் கீழே விழுகிறார்கள். விழுகிற பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹபீப் என்ற அவர்களுடைய மகன் உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் போய் சொல்றாக, உங்க உம்மாவை போய் பாருங்களேன், கொஞ்சம் இரத்த வெள்ளத்தில் மிதக்கிறார்கள் என்கிற பொழுது உம்மாவை போய் ரெண்டு ஆண்மக்களும் பார்க்கிற பொழுது, என்னை பார்க்க வேண்டாம், என் ஹபீபை போய் பாருங்கள், இரத்தம் பீரிட்டு வடிகிறது. அருமை சகோதரர்களே, அங்கு உம்மா அமாரா இல்லை.
அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு முன்னால் அவர்கள் தன்னை ரபுஹுன் நஃப்ஸாக ஆக்கிக் கொண்டார்கள், ரபுஹுன் நஃப்ஸாக ஆக்கிக் கொண்டார்கள். அந்த பேரின்ப காதலில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதைத்தான் நாம் உணர்கிறோம். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கை தருவானாக. அப்ப கண்மணி நாயகம் உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து கேட்டார்களாம், ஏதாவது வேணுமா கேளுங்கம்மாண்டா. அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு பாக்கியம். பல பேரிடத்தில் கண்மணி நாயகம் இப்படி கேட்டிருக்கிறார்கள், ஏதாவது வேணுமா கேளுங்கள், இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு இல்லை. அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் உங்களோடு இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ், உங்களோடு இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ். அந்த வாய்ப்பை நாமும் கேட்போம். அல்லாஹ் நமக்கும் தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், நீங்க நிற்கிறீர்கள், நான் விட்டுப்பட்டு கீழே கிடக்கிறேன். நானும் என்னுடைய இரண்டு ஆண் மக்களும் என்னுடைய கணவனும் நாளைய கியாமத்தில் இதே போன்று உங்கள் காலடிகளுக்கு கீழால் கிடக்க வேண்டும், எனக்காக துஆ செய்யுங்கள். இவர்களெல்லாம் பேரின்ப காதலர்கள், பேரின்ப பைத்தியங்கள். நாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சொர்க்கத்தில் ஒன்று கூட்டுகிற பொழுது நம்மை பார்த்து கேட்க வேண்டும், நீங்கள்லாம் யாரப்பா அப்படின்னு கேட்கிற பொழுது, நாங்களெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலின் பைத்தியங்கள், நாங்களெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலின் மஜ்னூன்கள் என்று சொல்லுகிற தைரியத்தையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு நிரந்தரமாக தருவானாக.
गौसो ख्वाजा रज़ा हामिदो मुस्तफ़ा, गौसो ख्वाजा रज़ा हामिदो मुस्तफ़ा, और ताजे शरीअत पे लाखों सलाम।